யார் அது?
அண்ணிதான். நீ செத்துருவேன்னு மிரட்டுற, எனக்கு ஒண்ணுமே புரியல. அதான்
நான் கூப்பிடுறேன்.
இந்நேரத்துக்கு உன்னை தேடி நான் இங்க வந்தேன்ல, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.
மீனா,
ஏம்மா, நீ என்ன இன்னும் தூங்கலையா?
ம், தூக்கம் வரலப்பா, அதான் உட்காந்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது வேணுமாப்பா?
எனக்கு ஒன்றும் வேண்டாம்மா, இருமல் வந்துச்சு அதான் தண்ணி குடித்தேன்.
ம்,
ஏம்மா மணி 12ஆவது, இன்னும் தூங்காமல் என்ன பண்ணிட்டு இருக்க?
அதான் சொன்னேனேப்பா, எனக்கு தூக்கம் வரலன்னு.
12 மணி வரைக்கும் தூங்காமல் ஃபோனையே நோண்டிட்டு இருந்தால் எப்படி தூக்கம் வரும்? போ, ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு உள்ளே போய் தூங்கு. அப்படி அங்கே தூக்கம் வரலைன்னா இங்கே வந்து அம்மா கூட வந்து படு.
இல்லப்பா, எங்க படுத்தாலும் தூக்கம் வரமாட்டேங்குதுப்பா.
ஓ, கல்யாண சந்தோஷம். ஆ, என்னம்மா?
அப்பா, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்ப்பா.
ஏம்மா ராத்திரி 12 மணிக்கே உன் கேள்வி கேட்கணும்?
மாமாவுக்கு என்னைய பிடிக்கும்ல?
எந்த மாமாக்கு?
jeeva மாமாவுக்குப்பா.
ஏம்மா நடு ராத்திரியில் உனக்கு ஏன் இப்படி ஒரு சந்தேகம்?
இல்லப்பா, நான் ஃபோன் பண்ணா மாமா எடுக்கவே மாட்டேங்கிறாங்க.
எப்போ பண்ண?
இப்பதான்.
ஏம்மா 12 மணி அர்த்த ராத்திரி, நீ தூங்காமல் இருக்கிறதே தப்பு. இந்த லட்சணத்தில் அவரை வேற எழுப்பி விட்டுட்டு இருக்கியா?
மாமா தூங்கலப்பா.
உனக்கு யாரும்மா சொன்னா?
அதான் ஆன்லைன்ல காமிக்குதே.
அது யாரு?
ஐயோ, அது வாட்ஸ்அப்பா.
என்ன ஆப்பு?
ஃபோன் கையில இருந்தா வாட்ஸ்அப்ல காமிக்கும்.
ஏம்மா சும்மா நீயா ஏதாவது சொல்லிட்டு இருக்காதம்மா. பாவம், காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கிறவர் இந்நேரம் வரைக்கும் தூங்காமல் இருப்பாரா? அதெல்லாம் 10 மணிக்கே அலுப்பில் போய் தூங்கிடுவார்.
ஏன்பா தூங்குறதுக்கு முன்னால எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு தூங்க வேண்டாமா?
எதுக்கு உனக்கு ஃபோன் பண்ணணும்? ராத்திரி தூங்காமல் பகலில் கடையில் வேலை செஞ்சா அவர் 2000 ரூபா நோட்டை தூக்கி 20 ரூபா நோட்டு நினச்சி கொடுத்துட்டாருன்னு வையி, யாருக்கு நட்டம்? சும்மா ராத்திரிலாம் ஃபோன் பண்ணி அவரை தொந்தரவு பண்ணாதம்மா. சரி, போய் ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு போய் படு. ஏம்மா நீ என் தங்கம் இல்லை, போ போய் தூங்கு.
ம், சரிப்பா, நான் போய் படுக்கிறேன்.
ம். ஆ முல்ல, போ போய் படு.
ம் ம் போதும்மா.
நல்லா சாப்பிடுமா.
என்னம்மா நைட்டு தூங்குனியா?
ஆ, சாப்பிட்றேன்ப்பா.
என்னது
ஏய், என்ன நினைப்புல இருக்க? அப்பா நைட்டு தூங்குனியான்னு கேட்டாரு.
தூங்குனேனேப்பா.
நினப்பெல்லாம் எங்க இருக்கு? ஏங்க, இவ வர வர சரியே இல்லைங்க. இவ எந்த உலகத்துல இருக்கானே தெரியல.
சாப்பிடும்போது என்ன ஃபோனு? ஃபோனை வச்சுட்டு சாப்பிடு.
இப்ப கொஞ்ச நாளா நானும் பாத்துக்கிட்டு தாங்க இருக்கேன். எப்ப பார்த்தாலும் கையில போன் தான். ஏய், என்னடி தூக்கி போட்டு உடைக்க போறேன் பாரு.
ம் மா, குடுமா போன.
நீ முதல்ல சாப்பிடு.
மா குடுமா,
சாப்பிடு, தரமாட்டேன், சாப்பிடு.
கொட்டு பேத்தாத.
பாத்தீங்களாங்க, உங்க செல்லம் தான் ஒரே பிடிவாதம் இவளுக்கு.
என்னம்மா எந்திரிச்சிட்ட?
ம், போதும்பா
சாப்பாட்டை பாதியில வச்சுட்டு எந்திரிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல.
போதும்பா, வயிறு ரொம்பிருச்சு.
என்னங்க இவ சொல்றதையே கேக்குறது இல்ல. நானும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். எனக்கு எதுவுமே சரியா படலைங்க.
எவ்வளோ தம்பி?
270 ரூபாக்கா.
ரெண்டு வாய் கூட சாப்பிடல பாருங்க.
இந்தாங்க.
எவ்வளோ?
220.
சரி நீ போ.
எனக்கா வேணும்?
துணி சோப்பு கொடுப்பா.
ம்,
இந்தாப்பா.
சரியா போச்சுக்கா.
ஆ
நான் எடுக்கிறேண்ணே. ஹலோ.
ஹலோ,
அண்ணா ரவை கொடுங்க.
நீ பேச, நான் பார்த்துக்கிறேன்.
உயிரோடு தானே இருக்க?
ஹலோ.
நான் மீனா பேசுறேன். அதாவது தெரியுதா?
ம், தெரியுது.
நீ என் கூட பேச மாட்ட, வச்சிருவேன்னு எனக்கு தெரியும். நீ பேச வேணாம். இப்படியே பேசாம பேசாம இருந்து என்னை கொன்னுடு. நான் இப்ப காலேஜ் கிளம்புறேன். கோவிலுக்கு பக்கத்துல நீ என்னை பார்க்க வரணும். இல்ல நான் நேரா உன் வீட்டுக்கே வந்துருவேன்.
சரி வரேன்
வரேன்னு சொல்லிட்டு வராம இருந்த கண்டிப்பா நான் உன் வீட்டுக்கு வந்துருவேன். நான் உன்னை மிரட்டல, பட் எனக்கு வேற ஆப்ஷன் இல்ல.
வரேன்.
ம். பா, நான் காலேஜ் கிளம்புறேன்ப்பா.
ம் ம்
மா வரேம்மா.
ஆ சரிம்மா.
அம்மா காரில் போறியாம்மா?
இல்லப்பா, அதனோட வண்டி இருக்குல்ல, நான் அதுலயே போய்க்கிறேன்.
ம் ம்.
வரேன்ப்பா.
சுந்தரம்,
இதை வந்துட்டேங்க ஐயா. ஐயா என்னங்க ஐயா?
முருகன் எங்க?
குடோன்ல தான் இருப்பான்.
நீ அவனுக்கு ஃபோன் பண்ணி மீனாவை ஃபாலோ பண்ண சொல்லு.
இப்போதானே காலேஜுக்கு போச்சு.
அது எனக்கு தெரியாதா? மீனா சரியில்லை, ஏதோ பதட்டமா இருக்கா. நான் நினைக்கிற பிரச்சனையா இல்லை வேற பிரச்சனையான்னு தெரியல. நீ ஃபோன் பண்ணி முருகனை கொஞ்சம் ஃபாலோ பண்ண சொல்லு.
சரிங்க ஐயா.
ம்.
செத்து போயிடுவேன்னு சொன்னதை பார்க்க வருவியா?
எப்ப பாரு ஏன் செத்து போறேன்னு சொல்லிட்டு இருக்க. கேட்கறதுக்கு கஷ்டமா இருக்குல்ல.
ஆமா, உனக்கு மட்டும்தான் கஷ்டம். நீ ஏன் பேசல, ஏன் பார்க்க வரல, இதெல்லாம் நினைச்சு நினைச்சு நான் கிட்டத்தட்ட லூஸ் ஆயிட்டேன். உனக்கு தெரியுமா? ஏன் jeeva என் கூட பேச மாட்டேங்கிற? நான் என்ன தப்பு பண்ண? எங்க அப்பா ஏதாவது சொன்னாரா? ஏதாவது சொல்லு, சொல்லு jeeva, சொல்லு. நீ இப்படி எல்லாம் பண்றது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு jeeva.
இப்ப எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? அழாத மீனா.
அழ வைக்கிறதே நீதான், அப்புறம் அழாதுன்னு சொன்னா நான் என்ன பண்றது?
சாரி மீனா, என் சூழ்நிலை அப்படி. எனக்கு என்ன பண்றதுன்னு ஒன்றும் தெரியல.
அப்படி என்ன சூழ்நிலை உனக்கு? அதையாவது சொல்லு.
சொல்லு jeeva.
நீ முதல்ல உட்காரு.
நீ சொல்லு.
உட்காருன்றேன்ல. மீனா,
ஒண்ணு தேவையில்ல.
சாரி மீனா, அதான் சொல்கிறேன்ல, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல.
புரியலையா? என்ன புரியல உனக்கு? என்ன தாண்டா பிரச்சனை?
நான் சொல்கிறத கேட்டு நீ ஷாக் ஆகக்கூடாது.
இப்படி எல்லாம் பண்ணாத jeeva, பயமா இருக்கு. எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, நீ சொல்லு.
என்ன ஆனாலும் சரி, உன்னை கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாதுன்னு தெளிவான முடிவோடு தான் வந்திருக்கேன்.
என்னன்னு சொல்லு jeeva. jeeva, என்னை விட்டு போறியா? அப்படி எதுவும் பண்ணிடாதடா, நான் தாங்க மாட்டேன்.
அது இல்லை மீனா, அது நான் சொல்கிறத கேட்டு நீ ஷாக் ஆகக்கூடாது.
சொல்லி தொலைடா சீக்கிரம்.
ஹலோ.
ஐயா, நான் தாங்க ஐயா.
தெரியுது, சொல்லு.
ஐயா, மீனாமா இங்கே ஒரு பையன் கூட உட்காந்து பேசிட்டு இருக்காங்க ஐயா.
பையன் யாரு?
பையன் யாருன்னு சரியா தெரியல, முகத்தை பார்க்க முடியல.
சரி, இப்போ நீ எங்க இருக்க?
ஐயா, நேமங்கோவில் தெப்பக்குளத்துக்கிட்ட இருக்கேன்யா.
இன்னும் அவங்க அங்கதான் இருக்காங்களா?
ஆமாங்கய்யா. மீனாமா பேசுறத வச்சு பார்த்தா ரொம்ப நாள் பழக்கம் மாதிரி தெரியுதுயா.
சரி, நீ கிளம்பு, நான் பார்த்து.
சரிங்கய்யா.
இப்ப சொல்ல போறியா இல்லையா?
என் வீட்டில் என் மாமா பொண்ணுக்கும் எனக்கும் கல்யாணம் கட்டி வைக்கலான்னு பேச்சு ஆரம்பிச்சிட்டாங்க.
சோ நீ என்ன கழட்டி விட்டுட்டு உன் மாமா பொண்ண கல்யாணம் பண்ணிக்கலாம்னு பிளான் பண்ணிட்ட, அப்படிதானே?
என்ன மீனா நீ, அப்படி ஒரு எண்ணம் இருந்திருந்தா ஏன் இப்படி பைத்தியக்கார மாதிரி சுத்தி திரிய போறேன்?
நீ பைத்தியக்காரனா ஆகிறதுக்கு என்ன இருக்கு? வீட்ல கல்யாண பேச்செடுத்தா நான் வேற ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு சொல்ல வேண்டியதானே?
வீட்டில் கல்யாண பேச்சை எடுத்துட்டாங்கன்னு சொன்னதுக்கே இப்படி ரியாக்ட் பண்றியே மீனா. கல்யாண தேதியே குறிச்சிட்டாங்கன்னு சொன்னா
சொல்லு jeeva, சொல்ல வேண்டியதானே?
சொல்லணும் தான் நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இதுக்கு எதுக்கு நேரம்? அவங்க இப்படி ஒரு அலையன்ஸ் யோசிக்கிறோன்னு சொன்னதுமே நீ சொல்ல வேண்டியதானே?
சொல்ல போகும்போதெல்லாம் சொல்ல முடியாதபடி ஏதாவது ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது மீனா.
இதுக்காக தான் நீ என்ன அவாய்ட் பண்றியா? எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? நான் உன்னை எப்படிலாம் லவ் பண்றேன்னு உனக்கு புரியுதா இல்லையா?
புரியுது மீனா.
எங்க அப்பா மட்டும் எங்க வீட்டுல முடியாதுன்னு சொன்னா அடுத்த நிமிஷமே உன் கூட கிளம்பி வரணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். எனக்கு எல்லாரையும் விட நீ தாண்டா முக்கியம். நீ இப்ப கூப்பிட்டா கூட நான் உன் கூட வருவேன் jeeva. பிளீஸ் jeeva, வீட்டுல சொல்லிடு. மாமா பொண்ணோ அத்தை பொண்ணோ அவளை வேற யாரையாவது லவ் பண்ணி கட்டிக்க சொல்லு. என்னால உன்னை எவளுக்கும் விட்டு தர முடியாது. 2 வருஷமா இப்படி வாழ போறோம் அப்படி வாழ போறோம்னு கற்பனை பண்ணி வச்சிருக்கேன்.
கண்டிப்பா சொல்லுவேன் மீனா, கண்டிப்பா நமக்கு தான் கல்யாணம் நடக்கும்.
எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு jeeva. நீ சொன்னா தானே தெரியும். உங்க வீட்டுல முடியாதுன்னு சொன்னா நீயும் கிளம்பி வந்துரு. நாம ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம். Love you so much Jeeva.
இந்த ஜென்மத்தில் நீ தான் எனக்கு ஒய்ஃப். உன்னை விட்டு நான் வேற யாரையும் கட்டிக்க மாட்டேன். என் வீட்டில் கண்டிப்பாக சொல்லுவேன் மீனா, உன்னை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவேன், உடனே சொல்லுவேன்.
ஆ. டேய் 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 மெதுவாடா.
பொறுத்துக்கங்கம்மா.
ஐயோ. ஆ.
டேய் Kathir, வலிக்குதுடா.
நான் பண்ணட்டா Kathir?
இல்லை பரவாயில்ல, நீ முடிஞ்சுது. ம், இப்போ ஓகேவா?
இப்ப பரவாயில்லையா அத்த?
Kathir கைய வச்சதும் வலியெல்லாம் போயிடுச்சும்மா.
அப்போ கதிருக்குள்ள ஒரு வைத்தியர் எங்கேயும் இருக்காரு போல இருக்கே.
ம். வா முருகா.
வாங்க சித்தப்பா, வாங்க.
ஆ, என்னக்கா எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்பா.
வாங்க அண்ணி, வாங்க, எல்லாரும் உட்காருங்க, வாங்க.
வரேன் தானோ.
ஆ உட்காரம்மா.
என்ன தனம், எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் அண்ணி. ஆகாஷ கூட்டிட்டு வரலையா?
ஆகாஷ் மேலே அத்தைக்கு ரொம்ப அக்கறை தான். வாரம் வாரம் வந்து பார்க்குற மாதிரி. ஆகாசம் நான் கூட்டு வந்தேன் காட்டணுமோ?
அப்படிலாம் இல்ல அண்ணி.
என்ன மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க?
ம், ஆ இருக்கேன்.
என்னக்கா கால் வலியா?
ஆமாண்டா, ரத்தம் கட்டி போச்சு, ஒரே வலி. அதான் Kathir எண்ணெய் போட்டு நீவி விட்டான்.
Kathir தம்பி எப்போ டாக்டருக்கு படித்தாரு? மளிகை கடையில் தானே இருக்காரு.
ஊர்ல வலிக்கு எண்ணெய் தேய்க்கிறவன்லாம் டாக்டருக்கு படிச்சுட்டா எண்ணெய் தேய்க்கிறான்.
ஏக்கா கஸ்தூரியை பற்றி உனக்கு தெரியாதா? அதுக்கு வாய் துடுப்பு ஜாஸ்தி.
இதுக்கு பேர் வாய் துடுக்கு இல்லை மாமா, நக்கல். அண்ணி நான் உள்ளே இருக்கேன்.
இரு, பேசிட்டு இருக்காங்கல்ல, வா இங்க வந்து உட்காரு வா.
பரவாயில்ல.
தம்பிக்கு தான் எங்களை பார்த்தாலே ஆகாதே, அப்புறம் எப்படி உட்காரும்?
தானும் குழந்தைங்களா கண்ணசவிலே வச்சிருக்கான்னு ஊருக்குள்ளே பேசுறது சரிதான் போல.